அனைவருக்கும் காலை வணக்கம். வரலட்சுமி விரத நன்னாளின் என் மகனுடைய பிறந்த நாள். எனக்கு தாய் என்ற பட்டம் கொடுத்த என் மகனுக்கு இன்றைக்கி பிறந்த நாள். அவனுடைய பிறந்த நாளை வாழ்த்துற வகையில் நம்ம தோட்டத்தில் பூக்கள் மட்டும் இல்லைங்க, காய்கறிகளையும் அள்ளி கொடுத்துருக்காங்க. நம்ம வரலட்சுமி விரத நன்னாளில் தேவையான காய்கறி, பூக்கள் எல்லாமே கிடச்சதுல எனக்கு ரொம்ப சந்தோஷங்க. அதே மாதிரி காலையில் எழுந்து நான் வீட்டில் சக்கரை பொங்கல் செஞ்சுட்டு அப்படியே நம்ம மாடியில் இருக்க அத்தனை பூக்களையும் மாலையாக தொடுத்துட்டு கோவிலில் அர்ச்சனை பண்ணிவிட்டு, என்னால் இன்றைக்கி கோவிலுக்கு போக முடியலங்க, கொஞ்சம் உடம்பு சரியில்லை எனக்கு. அதனால் என்னுடைய ஹஸ்பண்ட் அமுச்சு விட்டுருந்தேன் நான். அவங்க கோவிலில் போய் அர்ச்சனை பண்ணிவிட்டு வந்துட்டாங்க. மாலை நான் வந்து எப்போவுமே என்னோடய வீட்டில் நல்ல நாள், என்னுடைய திருமண நாள், பசங்க பிறந்த நாள், கணவர் பிறந்த நாள், எல்லாருடைய பிறந்த நாள், கல்யாண நாளுக்கு நான் வந்து குழந்தைங்களுக்கு போயிட்டு உணவளிச்சிட்டு என்னால் முடிஞ்ச சில உதவிகள் செஞ்சுட்டு வருவேன். கண்டிப்பாக அதை இன்றைக்கும் நான் 4 மணிக்கு சாயந்தரம் போய் செய்கிறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க. எல்லாருமே நம்மளால் முடிஞ்ச உதவிகளை நிறைய கொடுக்க முடியலனாலும் நம்மளால் என்ன கொடுக்க முடியுமோ இந்த மாதிரி ஆதரவு இல்லாமல் இருக்க அனைவருக்குமே நம்ம கொடுக்கலாம். அது வந்து பக்கத்தில் இருக்கவங்களா இருந்தாலும் சரி, தூரத்தில் இருக்கவங்களா இருந்தாலும் சரி, கஷ்டப்படும் பொழுது நம்மளால் முடிஞ்ச சின்ன சின்ன உதவிகளை நீங்கள் செய்யுங்க. இது கல்யாண நாள், திருமண நாள், சாரி பிறந்த நாள் அப்படின்னு இல்லை, நம்மளால் முடியும் பொழுது எப்போனாலும் செய்யலாம். சிறு உதவி பெருவெள்ளன்ற மாதிரி நம்மளால் முடிஞ்ச சின்ன சின்ன உதவிகளை என் பையன் பிறந்த நாள் அன்னைக்கு நான் உங்ககிட்ட வந்து வேண்டி கேட்குறாங்க. நம்மளால் முடிஞ்சது எல்லாரும் செய்யணும்னு ஆசைப்படுறேன். பாருங்கள், எவ்வளோ விதவிதமான கத்திரி, அதே மாதிரி பூக்கள் எல்லாமே நிறைய கொடுத்துருக்காங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம். எதிர்பார்க்காத நேரத்தில் நம்ம உதவி செய்கிறது மனித நேயம் உள்ள அனைவரும் செய்ய வேண்டிய ஒரு விஷயங்க. எல்லாருக்கும் மனித நேயம் கண்டிப்பாக நம்ம இருப்போம். அதனால் நம்மளால் முடிஞ்ச சின்ன சின்ன உதவிகளை இயன்ற அளவு நம்ம செய்கிறது நல்லதுங்க. நம்ம தோட்டம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். தோட்டத்துடைய காய்கறிகள் வளர்ச்சி, பூக்களுடைய வளர்ச்சி நாளுக்கு நாள் அதிகமாகிட்டே இருக்குங்க.
சாயந்தரமாக பசங்கள்லாம் வந்த உடனேயே நம்ம அங்கே போயிட்டு அப்படியே வந்து நம்ம சாப்பிட்டுட்டு வரலான்னு நினச்சிட்ருக்கேங்க. நான் பக்கத்துலேயே அங்கேயே வந்து கோவில் ஒன்று இருக்குது, அங்கேயே நான் போயிட்டு வரலான் இருக்கேன். ஏன்னா காலையில் எனக்கு கொஞ்சம் உடல்நிலை சரியில்லாதனால நம்ம சாயந்தரமாக போகலான்னு நினச்சிட்ருக்கேங்க. Thank you all. என்னுடைய மாடி தோட்டம் யார் யாருக்கு பிடிச்சிருக்கு, என்னுடைய தோட்டத்தினுடைய வளர்ச்சிகள் எப்படி இருக்குது எல்லாமே நீங்கள் பார்த்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே இருக்கிறீங்க. ரொம்ப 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 சந்தோஷம். உங்களுடைய ஆதரவு எனக்கு மேலும் தொடரட்டுங்க. எல்லாருக்கும் எல்லாமே பிடிக்கின்ற மாதிரி பூக்களை பிடிக்காதவங்க இருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி நம்ம பூக்களை பார்க்கும்பொழுதே மன நிறைவு. காலையில் நான் ஃபஸ்ட்டு வந்து மாடிக்கு போகலங்க. ஆனால் காலையில் எழுந்து வந்த உடனேயே நான் பூக்களை தான் பறிச்சுட்டு வந்து சந்தோஷப்பட்டேன். அப்புறமா தான் நான் உட்காரவே செஞ்சேன். காரணம் என்னென்னா, அந்த பூக்கள் கொடுக்குற மகிழ்ச்சி, நம்ம மன நிறைவு. காலையில் எழுந்திருக்கும் பொழுதே ஒரு சந்தோஷத்தோடு எழுந்திருந்தால் அன்னைக்கு பொழுது ஃபுல்லாக சந்தோஷமாக இருக்குன்றது என்னுடைய நம்பிக்கைங்க. நான் எழுந்த உடனே ஃபஸ்ட்டு கார்டனுக்கு தான் போவேன். உடம்பு முடியாத அன்னைக்கு மட்டும்தான் நான் கார்டன் போக மாட்டேன். எழுந்த உடனே ஃபஸ்ட்டு கார்டனுக்கு தான் போவேன். அப்போ தான் நான் காஃபியே குடிப்பேன். இதெல்லாம் வந்து புதுசாக உருவாக்குறதுக்காக எல்லாமே வாங்கி ரெடி பண்ணி வச்சுருக்கேங்க. இவங்களை கீழே ஷிஃப்ட் பண்ணணும். கொஞ்சம் ஆள் கிடைக்கல கீழே எடுத்துகிட்டு போகிறதுக்கு, அதனால் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். எல்லாருமே மாடி தோட்டம், சின்ன இடம் கிடச்சா கூட மாடி தோட்டம், தரை தோட்டங்களை அமைச்சு பாருங்கள். உங்களுக்கு சந்தோஷம், மனநிறைவு எவ்வளோ கிடைக்குதுன்றத. சின்ன சின்ன செடிகளை கூட நம்ம வளர்க்கலாம். காய்கறி செடிகள் முடிஞ்ச வரைக்கும் நம்ம வீட்டில் வளர்க்கலாம். நஞ்சில்லா உணவு சாப்பிடலாம். நிறைய ரோஜா பூக்களும் நிறைய செம்பருத்தி பூக்கள், மற்ற பூக்கள் எல்லாமே நிறைய கொடுத்துட்டே இருக்காங்க. நான் வச்ச எல்லா செடியிலையுமே ஓரளவுக்கு பூக்கள் வந்துட்டே தாங்க இருக்குது. நான் ரோஜா பூக்கள் மேக்ஸிமம் பறிக்கிறது கிடையாது. கொட்டுற அன்னைக்கு தான் பறிப்பேன். எனக்கு செடியில் இருக்கிறது தான் ரோஜா பூக்கள் ரொம்ப பிடிக்கும். பன்னீர் ரோஸ் மட்டும் டெய்லி நான் பறிச்சுடுவேங்க. எந்த மாதிரிலாம் இருக்காங்க பாருங்கள். அழகிய பாரிஜாதம் மலருங்க இன்றைக்கி. நல்ல சைஸு, ரொம்ப க்யூட்டாக இருந்தாங்க. காலையில் பார்த்த உடனே ரொம்ப சந்தோஷம் எனக்கு.
அதே மாதிரி வராங்க பாருங்கள் சம்பங்கி. நான் லேயராக வந்துகிட்டே இருந்தாங்க. கீழே இருக்கிறதெல்லாம் பறிச்சிட்டேன். மேலே மட்டும் இப்போ பாருங்கள் பூச்செண்டு மாதிரி ரொம்ப அழகாக இருக்காங்க. இந்த ரோஜா செடியில் மொத்தம் 5 பூக்கள் இருக்குங்க. 3 பூக்கள் முன்னாடி, பின்னால் 2 பூக்கள் இருக்காங்க. இதுலேயும் 3 பூக்கள் இருக்காங்க. அப்படியே அடினியம் பூக்கள் பாருங்கள், செம்ம அழகாக இருக்காங்க. குட்டி செடி தான், இவ்வளோ தான் செடி சைஸு. போதுங்க, நம்ம இதோட நம்மளுடைய தோட்டத்தை பூக்களை நிறுத்திடலாங்க. இதுவே உங்களுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். இவ்வளோ நேரம் பார்க்குறவங்க அத்தனை பேருக்கும் பொறுமை அதிகமாக இருக்கும். கண்டிப்பாக நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இடையில நம்ம உரங்கள் கொடுக்குறத பற்றியெல்லாம் நம்ம சொல்லிகிட்ருப்போம் நம்ம வீடியோஸில், என்னென்ன மாதிரி உரங்கள் கொடுக்குறோன்னு. நீங்களும் இதெல்லாம் ட்ரை பண்ணி உங்கள் தோட்டத்தையும் நல்லா பசுமையாக வளர்க்க ரெடி ஆகிடுங்க. Thank you all. Support பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து வராங்க பாருங்கள் ஜிமிக்கி செம்பருத்தி. இன்றைக்கி ஒரே செடியில் 10 பூக்கள்ங்க. இன்றைக்கி அதிகபட்சம் 9 பூக்கள் போன வாரத்தில் ஒரு நாள் கொடுத்துருந்தாங்க. இன்றைக்கி 10 பூக்கள் கொடுத்துருக்காங்க. பார்த்து ரசிச்சுட்டு அப்படியே நம்ம வீடியோ முடிச்சிடலாங்க.
Concrete dreams where the neon glows. Every block tells a tale the whole city knows. Rhythms in the shadows where the cold wind blows. Life's a gamble on these streets, anything goes. Boom bap echoes through the alleys at night. Soulful samples lift the darkness to light. Deep kicks pounds like a heartbeat fight. These gritty vibes keep my story in sight. Graffiti on the walls paint the struggle and climb. The clock keeps spinning, but I'm owning my time. Words like puzzle pieces fitting tight in the rhyme. Snares punch louder than the city's own shine. Boom bap echoes through the alleys at night. Soulful samples lift the darkness to light. Deep kicks pounds like a heartbeat fight. These gritty vibes keep my story in sight.
8 ஆகஸ்ட்லேருந்து 24th ஆகஸ்ட் அளவுக்கு
Street lights flicker on this endless trail. Each corner whispers a hero fell.
8th இருந்து ஆகஸ்ட்லேருந்து 24th August வரைக்கும் ஒரு
Smooth flow cutting through the urban Scale, where truths are spoken and tales unveiled.
இது ஆஃபர் இருக்கு.
Boom bap echoes through the alleys at night. Soulful samples lift the darkness to light. Deep kicks pounds like a heartbeat fight. These gritty vibes keep my story in sight.
8, 9. ஒரே செடியில் 10 பூ பூத்துருக்காங்க.
Boom bap echoes through the alleys at night. Soulful samples lift the darkness to light. Deep kicks pounds like a heartbeat fight. These gritty vibes keep my story in sight.
Number வேணுமா உங்களுக்கு? 196283, 19628382.